ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இறைவன் நாராயணர் வைகை அணையை அடைத்த பின்பு கோபத்தோடு ஸ்ரீரங்கம் சென்றமர்ந்தார். பின்பு மாகாளி அம்மை தனது வளர்ப்பு மக்களாகிய சான்றோர்கள் 7 பேரில் 2 பேர்களை கரிகால சோழ மன்னன் கொன்றுவிட்டதை அறிந்து கடும் சினம் கொண்டவளாக சோழனுடைய நாடு வறுமையாகிடவும் 12 ஆண்டுகள் மழை பெய்யாமலும் பாழாகட்டும் என்று மனதிலே எண்ணினாள். உடனே மழை பெய்யாமல் சோழ நாடு கடும் பஞ்சத்தால் வாடியது. கொல்லப்பட்ட சான்றோர்களின் மனைவியர் இருவரும் விரத உடை அணிந்து கொண்டு தங்களுடைய கணவர்கள் அணிவித்த தாலியையும் கழற்றாமல் கொலைப்பழிக்கு தூபமிட்ட வஞ்சகன் அழிந்து போகவும் பழி செய்த சோழன் ஊரில் பகலில் நரி ஓடிடவும் இப்பொழுது இறந்து போன எங்கள் கணவர்கள் உயிரோடு எழுந்து எங்களை வந்து சேர வேண்டும் என்றும் சோழனுடைய வம்சங்கள் அழிந்து போவதற்கும் வரம் தர வேண்டும் என்று நாராயணரை மனதில் நிறுத்தி கடும் தவம் மேற்கொண்டார்கள். இந்நிலையில் ஸ்ரீரங்கத்தில் திருமால் பள்ளி கொண்டிருந்து மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருந்தார். அங்குள்ள பிராமணர்கள் ஒவ்வொருவரும் முறை வைத்து நாராயணருக்கு பூசை புனஸ்காரங்களை செய்து வந்தனர். கலிநீசன் வந்த பின்பு அந்த பிராமணர்களுக்குள்ளே ஒற்றுமையின்மை ஏற்பட்டது. இதனால் சூதும் வாதும் செய்ய ஆரம்பித்தனர். ஸ்ரீரங்கநாதருக்கு ஒழுங்காக பணிவிடைகள் செய்து வந்த ஒரு அப்பாவி வேதியனை வலிமையுடைய இன்னொரு வேதியன் தடுத்து நிறுத்தி அவனது உரிமையை பலவந்தமாக பறித்து கொண்டான். இறை தொண்டே தனது பிறவி பயன் என்று நினைத்து வாழ்ந்து வந்த அப்பாவி வேதியன் மனம் நொந்து நெருப்பை வளர்த்து அதிலே வீழ்ந்து தன்னை மாய்த்து கொள்ள முற்பட்டான். அப்போது திருமாலாகிய நாராயணர் அங்கே தோன்றி அவனை தடுத்து நிறுத்தி அவனையும் அங்கு ஏவல் தெய்வமாக இருந்த சேத்திரபாலனையும் தன்னோடு அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கத்திலிருந்து வெளியேறி தேவசங்கம் சூழ திருவனந்தபுரம் நோக்கி புறப்பட்டார். அதாவது ஐயா வைகுண்ட பரம்பொருளுக்கு ஊழியமும் பணிவிடையும் செய்யக்கூடியவர்கள் எந்தெந்த நியமத்துடன் செயலாற்ற வேண்டும் என்கின்ற அடையாளங்களில் ஒன்றை இந்த பகுதியிலே ஐயா நமக்கு நினைவுபடுத்துகின்றார்கள். பொதுவாக வழிபாடு என்பது பல விதங்களிலே இருக்கின்றது. அதிலே ஐயாவுக்கு வழிபாடும் பணிவிடையும் செய்வது என்பது முழுக்க முழுக்க ஐயா வகுத்த நியமத்தின்படிதான் செய்யப்பட வேண்டும்.
முதலில் ஐயாவுக்கு பணிவிடை செய்பவர்களும் அதற்கு உதவி புரிபவர்களும் கருத்து ஒற்றுமையாக இருப்பது அவசியம். ஒருவருக்கொருவர் போட்டியும் பொறாமையும் கொண்டு அதன் அடிப்படையில் நீ பெரியவனா நான் பெரியவனா என்கின்ற துவேஷத்தின் காரணமாக அவரவர்கள் மனம் போல செய்யக்கூடிய எந்த பணிவிடையையும் ஐயா ஏற்றுக்கொள்வதில்லை என்பதோடு அத்தகைய இடங்களிலிருந்தும் ஐயா அகன்று விடுகின்றார் என்பதை நினைவுபடுத்தும் வகையிலேதான் இப்பொழுது ஸ்ரீரங்கத்திலிருந்து நாராயணர் திருவனந்தபுரம் நோக்கி செல்கின்றார். வழியில் அரனார் திருக்கோவில் அருகே வந்தபோது ஈசரும் தேவர் முனிவர்களும் நாராயணரை தொழுது வரவேற்று, சுவாமி இவ்விடம் எழுந்தருளியதன் நோக்கம் யாது என்று வினவினார். அதற்கு திருமால் ஸ்ரீரங்கத்திலே நடந்த நிகழ்வுகளை எல்லாம் கூறி, இனிமேலும் அங்கு இருக்க முடியாததினால் அனந்தபுரம் சென்று அங்கு அமர்ந்து கொள்ள சென்று கொண்டிருக்கின்றேன் என்றார். உடனே அவர்கள், மாயவரே, நீசனான கலியன் பரந்து விரிந்து ஆட்சி நடத்துகின்ற தோஷம் கொண்ட திருவனந்தம் தாங்கள் செல்லலாமா? தாங்கள் அவனிடம் சென்றிருந்தால் அவனுடைய வலிமை இன்னும் அதிகப்படுமே. எல்லாம் நம் கைக்குள் ஆச்சுது என்ற கர்வத்துடன் நம்மையும் நமது மக்களையும் பரிகசிப்பானே. ஆகையால் தாங்கள் அவ்விடம் செல்வது நியாயமில்லை ஐயா. மேலும் கலியனின் வரவால் நாங்களெல்லாம் தன்மானம் இழந்து மகிமை கெட்டு வாடுகின்றோம். எங்கு சென்றாலும் சிறைவாசம் போல் இருக்கின்றது. ஆகையால் இந்த அதர்ம கலியை ஈடழிக்க பாருமையா என்று வேண்டினார். அதற்கு திருமால், கலியனையோ வேறு எந்த விதமான அசம்பாவிதத்தை நான் அறியவில்லை. அனந்தபுரம் செல்வதற்கு ஏற்கனவே எனக்கு சுகமுனிவரின் சாபம் ஒன்று இருக்கின்றது. ஆகையால் கொஞ்ச நாள் ஆனாலும் நான் அங்கு இருந்துதான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் எனது பக்தனின் வாக்கு பொய்த்துவிடும் என்று கூறி ஈசரை கைலையங்கிரிக்கு அனுப்பிவிட்டு திருமால் திருவனந்தபுரம் நோக்கி சென்றார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.